Padmanabhan, Tiruppur மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உடுமலை மற்றும் அமராவதி வனச்சரகங்கள் உள்ளன. இங்கு குருமலை, குளிப்பட்டி, கோடந்தூர் உள்ளிட்ட 18 மலை கிராமங்கள் உள்ளன. சுமார் 6000க்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அந்த 2006 வன உரிமை சட்டத்தின்படி தங்களுக்கு சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைக்கும் என்று பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். தற்போது குருமலை பகுதியில் சாலை வசதி இல்லாமல் அங்கு நோயாளிகளை, கர்ப்பிணி பெண்களை தொட்டில் கட்டி கொண்டு வரும் அவலம் தொடர்ந்து வருகிறது. இது குறித்து News7 தொடர்ந்து அவர்களுடைய குறைகளை நாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். இதனை கடந்த ஜூலை மாதம் மலை கிராம மக்கள் தங்களுக்கு சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வேண்டும் என்று மாவட்ட வன அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு அவர்களுக்கு சாலை அமைக்க திருமூர்த்தி மலையிலிருந்து குருமலை வரை 48 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்தது. ஆனால் இங்குள்ள வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று பச்சையப்பன் என்ற விவசாயி வயலில் வேலை செய்யும் போது பள்ளத்தில் தவறி விழுகிறார். இதில் நெஞ்சுவலி ஏற்பட்டு உடனடியாக மருத்துவமனை கொண்டு வர முடியாமல் அங்குள்ள கிராம மக்கள் தொட்டில் கட்டி அவரை தற்போது கொண்டு வருகின்றனர். இதுவரை காலை 11 மணிக்கு தொட்டில் கட்டி வனப்பகுதிக்குள் வர ஆரம்பித்தவர்கள் இன்னும் மருத்துவமனைக்கு வந்து சேரவில்லை. இதே போன்று நேற்று பாப்பம்மாள் என்ற பெண் ஈசல் திட்டு மலை கிராமத்திலிருந்து தொட்டில் கட்டி கொண்டு வந்த சம்பவம் நடைபெற்றது. அதே போல நேற்று முன்தினம் கூட வெங்கிட்டான் என்பவரை யானை தாக்கி சுமார் 8 மணி நேரம் தாமதமாக நள்ளிரவில் கொண்டு வந்து மருத்துவமனையில் அனுமதித்தனர். இப்படி தொடர்ந்து மலை கிராம மக்கள் தொட்டில் கட்டி மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவலநிலை ஏற்படுகிறது. இதனை இங்குள்ள வனத்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க இங்க வனத்துறை அதிகாரிகள் தயங்கி வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் தயவு அந்த மலை கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தொடர்ந்து சாலை வசதி வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. அவர்களை மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து உடனடியாக சாலை அமைக்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மோகன்.